வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல். விவசாயிகளே, இன்றைக்கி நம்ம பார்த்தோன்னா மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட நெற்பயிருக்கு என்ன உரம் கொடுக்கலாம், இந்த உரம் மேலாண்மை, அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னா தமிழகத்தில் இப்போ வந்து வடகிழக்கு பருவமழைன்றது ரொம்ப தீவிரமாக இருக்குது. ஆரம்ப நிலையெல்லாம் கார்த்திகை மாதத்துக்குள்ளேயே முடிஞ்சிடும். இப்போல்லாம் வடகிழக்கு பருவமழைன்றது மார்கழி தை மாதம் வரைக்கும் நீண்டு பெஞ்சிக்கிட்டு இருக்குது. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் என்ன தகவல் சொல்ல வரேன்றது உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். சரி விவசாயிகளே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம் விவசாயிகளே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா தட்பவெட்மை சூழ்நிலை காரணமாக நமக்கு வந்து தமிழகத்தில் வந்து பொறுத்த வரைக்கும் மழைன்றது எந்த டைமில் பெய்யுதுன்றது சீசன் வந்து அதுக்கு முன்னாடிலாம் ஐப்பசி கார்த்திகையிலே வந்து தான் உங்களுக்கு வந்து வடகிழக்கு பருவமழைன்றது அதிகமாக பெய்யும். ஆனால் இப்போல்லாம் பார்த்திங்கன்னா அது மார்கழி இப்படி இது வரைக்கும் நீண்டு வருது, தை மாதம் வரைக்கும் நீண்டு வருது. அதேமாரி மழைக்காலங்களில் என்ன உரம் போடலாம் அப்படின்றத வந்து நம்ம விவசாயிகள் வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். அதுமாரி வடகிழக்கு பருவமழை வந்து அதிகமான மழை தரக்கூடிய ஒரு வருடத்தில் அதிக மழை தரக்கூடிய ஒரு மழைன்னா அது வடகிழக்கு பருவமழை தாங்க. அதேமாரி தமிழ்நாடு மற்றும் புதுவையில் நெல் விவசாயம் பண்ணுற விவசாயிகளுக்கு இந்த மழை புயல்ன்றதெல்லாம் இப்போ இயல்பான மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா வருட வருடம் நம்ம இதை சந்திக்கிற மாதிரி தான் இருக்குது. அதேமாரி இந்த மழை நீர் வந்து அதிகப்படியாக நம்ம வயலில் தேங்காமல் பார்த்துக்கணும். அப்படி பார்த்துக்கணுன்னா கடைமடை பகுதியெலாம் அந்த வாய்ப்பு கிடையாது. காரணம் என்னென்னா, வாய்க்காலில் தண்ணி ஓடுதுன்னா அந்த தண்ணி வயலில் ஓடுற தண்ணியை விட அதிகமாக இருக்குது. நம்ம மடையை திறந்து வைக்கணும்னா தண்ணியை வயலில், அது வாய்க்கால்லேருந்து வயல் உள்ள நுழையுது. அந்த மாதிரி கண்டிஷன் தான் இருக்குது. அதனால் மேக்ஸிமம் வடிகால் உள்ள வயலாக இருந்தால் நல்லது. சரி, அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல, மழை விட்டு தண்ணி வடிஞ்சதுக்கப்புறமாவது எப்படியாவது வயல்லேருந்து முதல்ல தண்ணீரை வடிகட்டிடணும். காரணம் என்னென்னா, மழை தண்ணி வந்து வயலில் வந்து ரொம்ப நாள் இருக்கக்கூடாது. அது ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். அது பயிர்களுக்கு வந்து எப்படி சொல்கிறது, நம்ம மனிதனே இருக்கோம். இப்போ மழையில் வந்து நம்ம நினச்சிட்டா என்ன செய்கிறோம், உடனே தோட்டிட்டு வேறு தண்ணியில் குளிக்கிறோம். ஏன்னா மழையில் நினச்சா உடனே ஜுரம் வரும், அந்த மாதிரிலாம் சொல்கிறோம். அதே மாதிரி தாங்க நெற்பயிருக்கும். அதே மாதிரி நெற்பயிரில் பார்த்திங்கன்னா மழை நீர் வந்து ரொம்ப நாளாக நம்ம வயலில் ரொம்ப தேங்கி ஃபுல்லாக முழுகி கிடக்குதுன்னா பயிர்கள் வந்து வளராது. பயிர்களோட வளர்ச்சி வந்து அப்படியே தடைப்பட்டுடும். இப்போ வெள்ளத்தில் முழுவிடுது அப்படின்னு பார்த்திங்கன்னா பயிரோட வளர்ச்சி வந்து அப்படியே தடைப்பட்டுடும். அது போல் தாங்க நம்ம பயிர்கள் வந்து வளராமல் இருக்கும். அது நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம உடம்பை எப்படி சரி பண்ணுறோமோ அதேமாதிரி தான் பயிர் வந்து சரி பண்ணணும். இப்போ முதல்ல மழை நீரை வந்து வடிகட்டிடணும். வடிகட்டிட்டு எடுத்த உடனே மழை நீர் வடிஞ்ச உடனே உடனே உரங்களை வாரி கொட்டக்கூடாது. ஏன்னா பயிர்கள் வந்து எடுக்காது. எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, நமக்கு உடம்பு சரியில்லை, ரொம்ப உடம்பு சரியில்லை, தீவிரமான காய்ச்சலாக இருக்குது. நம்ம என்ன உடனே உணவை எடுத்துக்க போகிறோம்? உணவு எடுக்க முடியாது. நம்ம டாக்டர்கிட்ட போவோம், பார்த்துட்டு நமக்கு என்ன பண்ணுவாங்க, ட்ரிப்பு போடுவாங்க. அதுக்கப்புறம் கஞ்சி குடிப்போம், அதுக்கப்புறம் தான் உணவு எடுத்துப்போம். அதே போல் தாங்க பயிரும். அதனால் நம்ம என்ன செய்யணும், எடுத்தோடனே வந்து தண்ணீரை வடிகட்டிட்டு பயிர்களுக்கு ஊட்டச்சத்து வந்து அந்த நேரத்தில் அதுக்கு எல்லாத்தையும் ஊட்டச்சத்துக்கள் எல்லாத்தையுமே இழந்திருக்கும் பயிர்கள். பயிர்கள் வளரவே வளராது. இந்த நேரத்தில் நம்ம என்ன செய்யணும்னா, இலைவழி ஊட்டம்ன்றது தான் பெஸ்ட்டுங்க. இந்த இலைவழி ஊட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா யூரியா 1%, ஜிங்க் சல்பேட் 0.5% இதை வந்து நம்ம இலைவழி ஊட்டமாக கொடுக்கணும். எப்படி இலைவழி ஊட்டமாக அப்படி கொடுக்கணுன்னா, 2 kilo urea, 1 kilo zinc sulphate இதை என்ன பண்ணணும், 200 லிட்டர் தண்ணியில் ஊற வைக்கணும். ஒரு இரவு ஃபுல்லாக ஊற வைக்கணும். இதை மறுநாள் இந்த தண்ணீரை வடிகட்டி இந்த தண்ணீரை, நான் சொல்கிறது 1 ஏக்கருக்கு, இந்த தண்ணீரை வயலுக்கு ஸ்ப்ரே பண்ணுங்க. இதை காலையில், வெய்ய நேரத்தில் பண்ணக்கூடாது, காலையில் அல்லது மாலை இப்படி பண்ணிங்கன்னா பயிர்கள் வந்து டக்குன்னு தெளியும், திரும்ப பச்சையை மாறும். அதுக்கப்புறம் நீங்கள் கொடுக்குற உரங்களை வந்து உடனே எடுத்துக்கும். தடைப்பட்ட பயிரோட வளர்ச்சி வந்து உடனே திரும்பி பயிரோட வளர்ச்சி வந்து ஆரம்பிக்கும். மழையால் வந்து முழுகின பயிராக இருந்தாலும் அதனோட பாதிப்பிலிருந்து விடுபட்டுடும். நமக்கு இதனால் மகசூல் இழப்பு ஏற்படாது. நீங்கள் அதுக்கப்புறம் பயிர்களுக்கு என்ன உரம் கொடுக்கணும், அந்த பச்சை திரும்பினதுக்கப்புறம் என்ன உரம் கொடுக்கணுமோ அதுக்கப்புறம் நீங்கள் கொடுக்கலாம். அதேமாதிரி இதை ஸ்ப்ரே பண்ணி ஒரு வாரம் வரைக்கும் நீங்கள் மருந்து கொடுக்க வேணாம். ஒரு வாரம் கழித்து நீங்கள் என்ன உரம் வேணாலும் கொடுங்க. பயிர்கள் எடுத்துகிட்டு திரும்பி பழைய மாதிரி பயிர்கள் வந்து மழையால் அடிபட்டாலும் திரும்பி பாதிப்புலேருந்து மீண்டுடும் பயிர். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோவை பற்றி கருத்துக்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் தெரிவிக்கலாம். அதேமாரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, ஏன்னா மழையால் பாதிக்கப்பட்ட பல பயிர்கள் அங்கங்கே நம்ம நண்பர்கள் என்ன செய்யணும்னு இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ கொண்டு போய் சேர்க்கணும் விவசாயிகள். அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேக்ஸிமம் நீங்கள் சொல்கிற கேள்விகளுக்கு நான் உடனே உடனே பதில் எல்லா விவசாயிகளும் கொடுத்துட்றேன். அதுமாரி நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுக்குற அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றி விவசாயிகளே.